ஆமா.
அப்பேற்பட்ட ஆத்மார்த்தமான கலை பரந்து விரிந்திருக்கக்கூடிய சோழ பெரும் சாம்ராஜ்யத்தின் தலைநகராக விளங்கக்கூடிய தஞ்சை மாநகரிலே பெரிய பண்பாட்டுக்கு சொந்தப்பட்டது இந்த வில்லுப்பாட்டு.
ஆமா.
நிச்சயமா நான் நினைக்கிறேங்க, தென்காசி மாவட்டம், நெல்லை மாவட்டங்கள்ல நிறைய ஊர்ல நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ஊர்ல நிர்வாகிகள் சொல்லிடுவாங்க, தம்பி கூட்டங்களை எதிர்பார்க்க கூடாது, நீங்க வந்து பாடுங்க, எங்களுக்கு அதுவே போதும்.
ஆமா, போதும்.
ஆனா உண்மையிலே நானும் அது போல 10ஓடு 11ஆகத்தான் கல்லிடை குறிச்சி எண்ணிக்கொண்டிருந்தோம். இந்த முதல் வேளை வில்லிசையின் போது இத்தனை தாய்மார்கள் சின்னஞ்சிறார்களை பாருங்கள்.
இவ்வளவு கூட்டம் வரும்னு நாங்க எதிர்பார்க்கல.
பச்சிளம் குழந்தைங்க எந்த ஊர்லயாவது அமைதியா இருந்து ரசிச்சதை பாத்திருக்கீங்களா?
எம்மா அதை விடுங்க, வில்லிசையை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிகர் பெருமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சின்ன சிறார்களுக்கும் மட்டுமல்லாது நம்முடைய வில்லிசை கலைஞர்கள் எல்லோரையும் அன்பு பாராட்டி அன்பு அண்ணாசி அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கினார்கள்.
இதுதான் தக்க தருணம் என்று சொல்லி குதிரை சினத்தை எடுத்து யானை சினத்தை ஒத்தாடி அடிச்சவன் சும்மா தானே இருக்கணும்.
சொல்லி அடேங்க அப்பா கையை கொட்டி கலகலவென்றே சிரித்து விட்டார்.
ஆமா சுவாமி.
பார்த்தார் பகவான் மலைமகளை பார்வதி, நீ ஒரு நாளும் இப்படி கரகரவென்று சிரித்ததில்லை அம்மா, நீ சிரித்தமையின் காரணம் என்ன?
ஆமா பகவானே, நான் ஆட்டத்திலே ஜெயித்து விட்டேன். இதோ பாருங்கள், உங்கள் யானை சின்ன பட்டு கிடக்கிறது ஐயா. என்ன
மலைமகளே, நீ எம்மை ஜெயம்பற்றமையின் காரணம் அறிவாயா?
என்ன?
கல்லப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வல்லரக்கன் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்ட பக்தன் ஒருவன் என்னை கோரி ஆண்டுகள் 12 அருந்தவசம் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
ஒருவன் ஆமா.
அவருடைய தவாக்கிரியானது எம்மை சேர்த்து விட்டது.
அதனால்
என்னுடைய முழு கவனத்தையும் பக்தன் மீது திருப்பி விட்டேன்.
ஓஹோ,
அந்நேரம் பார்த்து நீ எம்மை ஜெயம் பெற்று விட்டாய். நம்முடைய பிரச்சனை இவ்வாறு இருந்து போகட்டும்.
சரி
அப்பெரிய பக்தனை பார்த்து அவனுக்கு வேண்டிய வரங்களை நல்கி விட்டு வருகிறேன்.
பகவானே, அப்படி என்றால் நானும் தங்களோடு வருகின்றேன்.
பிடிவாதக்காரி பிடிவாதக்காரி பார்வதி, இது ஒளிமை.
என்ன சொல்கிறார்?
இப்படி சுவாமி
ஐயா நந்தி தேவா, பகவதி என் பெருமாளாயமாய கண்ணனானவர் எப்படி வடிவெடுத்து வருகிறார் என்று பாருங்கள்.
அப்படி எப்படி
ஆண்டி நல்ல பண்டாரமா ஆடி கண்ணன் வாரையா, 300 பக்கம் சென்ற 700 பக்கம் சென்ற ஒரு குவட்ட நல்ல கிழவனை
ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆளிவர் வாராரையா 90 10 சென்ற 90 10 சென்ற ஒரு துவண்ட நல்ல கிழவரை.
அப்படி நானூறு பத்து சென்று நல்ல நல்ல கிழவனை 310 சென்ற 310 சென்ற ஒரு மொழி நிறைத்த கிழவனை. அப்படி அப்படி ஓடு. என் பெருமானாகிய மாய என்ன பெரிய பயில
மரம் வாங்கன்னா நம்ம கல்லிடை குறிச்சியில மரம் வாங்கலாம். மெயின் ரோட்ல இருந்து உள்ள வரக்கூடிய நேரம் ஒரு மரக்கடை இருக்கு பாரு.
அட கிழட்டு பயில மரம் இல்ல மரம் சேவடா.
வரமா அது எனக்கு ஒரு காது கேட்காது, 3 காது மொத்தம்.
ஏன் பாட்டி அடிச்சுட்டாங்களோ?
எல்லாருக்கும் ரெண்டு கதை தானே உண்டு.
தாத்தாவுக்கு 3, ஒன்று வலது காது, என்ன ஒன்று இடது காது, மூணாவது கேட்காது.
என்னன்னு என்னன்னு? அப்ப நான் சொன்னது எந்த காதுல கேட்டுச்சு?
செவிடானா? இல்ல இல்ல, இது கிழவி செவிடன்.
கேட்காத காதுல கேட்டுருச்சு. சரி, அது இருந்துட்டு போகட்டும்.
ஐயோ பாவம்.
ஆமா, என்ன சொன்னப்ப வரோம்?
ஆமா, பகவான் கொடுத்தார்.
யார் கொடுத்தா? ஈசன் கொடுத்தாரா?
ஆமா, தூண்டுவதற்கு தலை வைக்கக்கூடிய வரத்தை கேட்டேன், பகவான் தந்தார், நான் வாங்கி கொண்டு வருகிறேன்.
எப்படிப்பட்ட வரம்? ஆஹா, ஓஹோ, அடாராராராராரா, அதை வண்டியில ஏற்றி விட்டாரா? பொட்டணம் போட்டு கட்டி கொடுத்தாரா?
வண்டிலே ஏத்தி விடல, பொட்டணமாகவும் கட்டி தரல.
ஆ, ஓஹோ, ஆ, ஓ, நம்பிக்கையில வர்ற.
பகவான் வார்த்தையால் சொன்னார், அதனுடைய காதுகள் கேட்டு வருகிறேன். ஆமா.
ஆமா, எப்ப அங்க பாரு, தாத்தாவுக்கு 90 வயசு.
என்ன? ஓஹோ.
இந்த வரம் எந்த நிறத்துல இருக்கும்னு தாத்தா பார்த்ததில்லை.
ஆ,
அதனால இந்த வரத்தை தந்தவர் உனக்கு பகவான் தானே.
ஆமா, நம்பிக்கைதான்.
நம்பிக்கையில வந்துகிட்டு இருக்கிறியே. உன்னுடைய எதிராளி பேரில் சென்று அவருடைய சிரசிற்கு நேராக விரலில் நீட்டினால் எப்படிப்பட்ட வரம்?
எட்டினால்
தூண்டு விரலுக்கு தலையானது.
தெரிக்கக்கூடிய வரம்.
அவர்கள் தலைதறிக்காவிட்டால் உன்னை என்ன பாடுபடுத்துவார்கள்? இந்த வரத்தை தந்தவர் யார் உனக்கு?
அதனால் பகவான்.
அதனால் ஈசனுடைய சிரசிற்கு நேராக விரலில் நீட்டும்.
சரி, இல்லாவிட்டால் இந்த வார்த்தை கேட்டு வல்லரக்கன் நினைக்கின்றார்.
ஈசன் தலைதறித்தால் நல்ல வரம், கள்ள வரமடா. சந்தேகம் எனும் ஒரு துளி விஷம் தலைக்கு ஏறியது அரக்கனுக்கு.
இந்த கிழவர் சொல்வதோ உண்மைதான், நாமளும் முழுமோசம் அடைந்து விட்டோமே என்று.
ஆம் என்று மாயவராகிய கண்ணபரமாத்மா இப்படி ஒரு போடு போட்ட போது என்னம்மா செய்கின்றார்?
ஆமா, மறுபடியும் வல்லரக்கன் கைலாச மலைக்கு வனம்.
புஷ்பவனம் சந்திரனை ஒத்துவளர் செண்பக பூங்காவனத்தில் சாய்ந்த மயிர்றக்கை ஒரு இன்றுடனே தொடுத்து கங்காதரன் பாதத்தை வைத்து தொழுவார்கள்.
சரி,
அப்படி நந்தவன தோட்டத்தை உண்டு பண்ணி அதில் ஐவதல் கோவிலை சென்று சிவலிங்கமாய் ஐக்கியமானார் பகவான்.
ஆமா, செடியை வளைத்தான், சிவனை என்று சத்தமிட்டான்.
அரளிக்கொப்பை வந்தோ முக்கண்ணரை காணவில்லை.
ஆமா,
கள்ளவரத்தை தந்தோ கையிலே மனைவி விட்டு காட்டில் ஒளி விடலாகுமோ?
அப்படி.
ஓடி ஒளித்திட்டாலும் பரமசிவமே உம்மை ஒருபோதும் விடுவதில்லை என்று சொல்லி தோட்டத்தினுடைய நுழைவு வாயில் அமர்ந்தான் அரக்கன்.
ஆமா, பாடி
ஆயரோட மனிதன் ஆயரோட மலை
ஆச்சரியமால் வெண்ணையடை
கண்ணீருந்த மடவாரெல்லாம்
யசோதாவேடம் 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 ஏது சொல்வார் ஏது முத்தை காவல் வைத்தார், காவல் வைத்தார். அப்படி போடி ஏய் இந்தா இந்தா சாமமான சாமத்திலே நடு சாம வேளையிலே எம்பெருமான் மாயவனா தேவர்களை அழைத்து கொண்டு வாராரி ஒரு போலே ஒரு போலே
ஒரு போலே
எம்பெருமான் மாயவனார் மாயவனா, எம்பெருமான் மாயவனா மாயவனா.
ஆறாரே ஒரு போலே ஒரு போலே எம்பெருமாள் மாயவனார் மாயவனார் எம்பெருமாள் மாயவனார் மாயவனார்
கள்வனை கையோடு பிடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கோபியர்கள் எல்லாம் காவல் இருக்கின்றார்கள்.
வேண்டும் என்று. ஆமா,
வடக்கு நல்ல தெருவதிலே வள்ளிமுத்தை காவல் வைத்தார்கள்,
தெற்கு தெருவதிலே தள்ளமுதை காவல் அமர்த்தினார்கள்.
மேற்கு தெருவதிலே வெள்ளிமுத்தை காவல் வைத்தார்கள்.
பாம்படைத்த
முக்கோணத்தில் கையிடவோ சான்றோர்க்கு உதவியான சரஸ்வதி மேல் ஆணையிடவோ,
சான்றோர்க்கு உதவியான சரஸ்வதி மேல் ஆணையிடவோ
கருங்கல மீதிலிருக்கும் காளி மீது ஆணையிடவோ, அந்த அந்த தலங்கள் எல்லாம்
தலங்கள் எல்லாம்
ஆணையிட போக வேண்டாம்.
அந்த அந்த தலங்கள் எல்லாம் ஆணையிட போக வேண்டாம்.
தலங்கள் எல்லாம் இந்த நல்ல தளமதியிலே எளிதான ஆணை உண்டு.
இந்த தலம் அதிலே எளிதான ஆணை உண்டே.
முதமல ஒரு ஆணை உனக்குறுதி சொல்லுகிறேன். தூண்டு வீரர் தனையே
எடுத்து
மூன்று நேரம் தலையை
தூண்டு விரல் தனை எடுத்து மூன்று நேரம் தலையை சுற்றி
கையிலேயே சத்தியம்தான் செய்வதன பாரணமே கையெடுத்து தூண்டு விரல் கதலிலே வைத்த போது முதல்ல அரக்கன் தலை கூட வாணி போய் விழுந்திடமா.
கையுடைய சத்தியம்தான் இவரெல்லாம் பாருங்கவே எடுத்த தூண்டு விரல் கண்களில் வைத்த போது
கொடுமொழி ஆயிரம் அவன் செய்த கொடுமொழி
கொடுமுடி ஆயிரம் அவசித கொடுமுடி
கோவி தலைகடல் மீதிலே போய்விட
கோவையும் அலைகடல் நீரிலே போய்விட
சேடனோ வாயிமராக
ஆயிரமாக
மலை போலே விழவதை பாரா
மலை போலவே விழுவதை பாராய்
வானவர் நாட்டில்
வானவர் நாட்டில் ஆறான நாளையிலே நல்ல சனி வாரத்திலே பங்குனி உத்திரத்தில் 17ஆம் தேதியிலே நாகம் கொடி பிடிக்க நல்லபாம்பு தாராடு கொடி பிடிக்க சுடகனி ஆடி வர நட்டவர்கள் கொண்டி வர ஆசனம் ஊதி வர கைவழி மரக்குறவை பாட மலை பொழிய ஏசனி வாரத்திலே எனக்கு ஒரு பஞ்சமியோ.
நாளான நாளையிலே நல்ல சனி வாரத்திலே பங்குனி உத்திரத்தில் 17ஆம் தேதியிலே நாகவந்து கொடைபிடிக்க அந்த பாம்பு தாராட இங்க வந்து கொடைபிடிக்க ஆடி வர கட்டவர்கள் துண்டி வர நாகசுரம் ஊதி வர கோவிலமார் பறவை பாட கண்ணராஜ மலைபொழிய ஐயசனி வாரத்திலே ஒரு பஞ்சமிய அடக்கி ஆளவர் தர்ம சாஸ்தா பூத பதவியோடு வந்து பிறந்தார்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.